நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம Kowshika ரிவ்யூவில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் பூமிகா சீரியலில் இருக்காரு இல்லை, யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யார், வருண் தாங்க. அவர் எப்படி அங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்தணும், ரஞ்சிதமும் மறுபக்கம் நம்ம அப்பாவும் சேரக்கூடாது, இதுக்கு ஒரே வழி தான் நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு வருண் மாமா இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் நம்ம இந்த உண்மையெல்லாம் சொல்லணும், அவருக்கு தெரிஞ்ச எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் தீர்த்து வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட போய் உண்மையை சொல்லிடுறாரு. இப்படி தான் வருண் மாமா இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு மல்லியம்மா தான் வேணும், மல்லியம்மா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துனே சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதும் சும்மா இருப்பாரா இவர், சும்மா இருந்த சங்க ஊதி விட்டாங்கடா டேய் அப்படின்ற மாதிரி சும்மா இருந்தவன இவங்க அப்படியே சும்மா பாச போராட்டத்தில் என்னை தட்டி எழுப்பிட்டாங்க, இதுக்கு மேலே சும்மா விடக்கூடாது, இதை எல்லாத்தையும் ஒரு பக்கம் சரி செய்யணும், அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வருண் இருக்கார்ல, அவர் வெண்பாவை நேராக பூமியாக்கிட்டே கூட்டின்னு போயிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அவங்ககிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் சொல்கிறா, நீ என்னம்மா சொல்கிற, நான் போய் மல்லிகிட்ட பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி ஓகே போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே மல்லிகிட்ட கூட்டின்னு போயிட்டு வெண்பா குட்டியை நிறுத்தணும். வெண்பா குட்டியை பார்த்ததும் கையெடுத்து கும்பிட்றாங்க ஒரு பக்கம், ஐயோ வெண்பா நீ என்ன கொல்லாத வெண்பா, எங்கள் அண்ணன் ஒரு பக்கம் கொல்றாரு, நீ ஒரு பக்கம் கொல்ற, நான் யாரை தான் புரிஞ்சுக்கிறது, என் வாழ்க்கையில் எல்லாமே எனக்கு கஷ்டமாகவே இருக்கேன், யாருக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியல, கஷ்டத்து மேலே கஷ்டம், துக்கத்து மேலே துக்கம், துயரத்து மேலே துயரம்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையை ஒரு பக்கம் பாடாக படுத்துறியே அப்படின்னு சொல்லிட்டு மனசுடைஞ்சு போய் அப்படியே சும்மா கஷ்டத்தில் கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டா பாட்டுன்னு ஒரு பக்கம் ரொம்பவே சோகமான ஒரு சுச்சுவேஷன் தான் போயின்னு இருக்காங்க. சரி எவ்வளவோ நடந்துச்சுடா வாழ்க்கையில், இதுக்கு மேலே எதுவும் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணுன்னா அதுக்கு முதல்ல பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. வாழ்க்கையில் மோட்டிவேஷன்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அந்த மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒருத்தர் நம்ம கூட இருந்தால் போதுங்க, வாழ்க்கை ஓஹோ ஹோஹோன்னு போகும்.
It's me.
ஆனால் இவன்லாம் அப்படி இல்லைங்க, இவன் இவனுக்கு மட்டும் தான் மோட்டிவேஷன் பண்ணுவான். நாம் எதனா ஒன்று வேலை சொன்னோன்னா சத்தியமாக செய்யவே மாட்டான். அதே அவனுக்கு நம்ம மட்டும் பாருங்க, ஊருக்கு முன்னாடி வருவான். நான் நாட்டமல்லிக்கு இத்தனை நாள் கூட்டம் வரல, இன்றைக்கி அவனோட பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு பூ கொடுக்கறதுக்கோசம் தான் நாட்டமல்லி வந்தான். அதுதான் உண்மையான விஷயம். ஆனால் கேட்டால் பாருங்கள், சும்மா கூட்டின்னு வந்தானோ என்னத்திர அந்த நாட்டமல்லிக்கு
நீ பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்ன, அதுக்காக தான் வந்தேன்.
பார்த்துங்க. சரியான ஒரு மாதிரி வாயை திறந்தாவே பொய்யுங்க,
என்னோட சேனலை யாராவது பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். This is your Arul channel name. என்னோடய ஃபோட்டோ இருக்கும். டாடா, see you, bye.
அப்போ கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க.
மூடு அவங்க பார்ப்பாங்க. பார்ப்பீங்களா? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டென்ட் எல்லாத்தையும் ஒரு கண்டென்ட்டாக சென்டரில் வந்தான், அதை விடுங்க. இப்போ கண்டென்ட் கிடச்சிருச்சு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி இருக்காங்கல்ல, கையெடுத்து கும்பிட்றாங்க வருண். வருண் நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஓகே தான், ஆனால் அந்த விஷயத்தை நான் எப்படி அரவிந்த் கிட்ட பேசுறது, அரவிந்த் கிட்ட சொல்கிறது, அரவிந்த் புரிஞ்சுப்பாரா புரிஞ்சிக்க மாட்டாரா, எனக்கு ஒன்றும் புரியல, குழப்பத்து மேலே குழப்பமாக போயின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே என்ன சொல்கிறது, என்னத்த சொல்ல சொல்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே போயின்னு இருக்குது. சரி பார்ப்போம், எவ்வளோ நடந்துச்சு வாழ்க்கையில் பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, எல்லாத்தையும் தாங்கி இருந்தாடா போயாகணும். பிரச்சனைனா 1000 பிரச்சனை இருக்குது, இது 1001 இருந்துன்னு போகுது. எவ்வளவோ வந்தாச்சு, எவ்வளவோ பார்த்தாச்சு.
போயிட்டே இருக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தூக்கம் தான் சொல்கிறதெல்லாம் கேட்டோம். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.